varava Swamy, போய் varava Swamy, நான் போய் varava Swamy.
போய் varava Swamy, நான் போய் varava Swamy, போய் varava Swamy, நான் போய் varava Swamy.
மனச உன்னிடம் வச்சு புட்டு அந்த மாளிகை வாசல தொட்டு புட்டு மூச்ச உங்கிட்ட வச்சு புட்டு சந்த மூத்த முடிச்ச கட்டிக்கிட்டு போய் varava Swamy, நான் போய் varava Swamy.
போய் varava Swamy, நான் போய் varava Swamy, போய் varava Swamy, நான் போய் varava Swamy.
அம்பலபுரத்து அணைமுகனே ஐயா நானும் போய் வரவா, ஆனை புலியே செடி புலியே ஐயனின் தோழரே போய் வரவா, கருப்ப சாமி உங்க காலை தொட்டு போய் வரவா, பொறுப்பாக அம்பலத்தை பார்த்துக்கணும் போய் வரவா, கருப்பாயி அம்மா உங்க கன்னிச்சாமி போய் வரவா, ஐயனுக்கு அன்னம் கொடுக்க மறவாதீங்க நான் வரவா, பஸ்ப கோலமே வரவா, பதினெட்டு வடியே வரவா, பதினெட்டு வர வரவா, நான் கற்பூர ஆளிய வரவா, போய் varava Swamy, நான் போய் varava Swamy.
போய் varava Swamy, நான் போய் varava Swamy, போய் varava Swamy, நான் போய் varava Swamy.
மாளிகபுரத்து மாதவ பெண்ணே மாதா நானும் போய் வரவா, வருஷம் முழுதும் தரிசனம் தான் கொடுத்த வச்சவ நீ அல்லவா, நாகவடி வானதவ சித்தர்களே போய் வரவா, நாகக்கோள் நாயகரே நலமாய் நானும் போய் வரவா, கொச்சு கடுத்த சாமிகளே குழந்தையத்தான் பார்த்துக்கங்க, பூதகணம் கொண்ட ஈசனின் புத்திரரை பார்த்துக்கங்க, அடுத்த மாசம் வருவேன் இல்ல அடுத்த வருஷம் வருவேன், எங்க சாமிக்கு ஒத்தாச புரிஞ்சா நான் காணிக்க எல்லாம் தருவேன்.
போய் varava Swamy, நான் போய் varava Swamy, போய் varava Swamy, நான் போய் varava Swamy.
சுவாமியே.
ஹரி ஓம்.